வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது தொடர்பாக ரேஷன் கடைகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு ஆனது 2024க்கு உண்டான பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகைக்கு உண்டான அரசாணையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என்றும், கைத்தறி நெசவுத்துறையின் மூலமாக 15 ரகங்களில் சேலை மற்றும் 5 ரகங்களில் வேஷ்டி மற்றும் பொங்கல் பரிசு தொகையாக 1000 வழங்குவது தொடர்பாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு உண்டான டோக்கன் வழங்கும் பணியானது ஜனவரி 7ஆம் தேதி முதல் ஜனவரி 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், டோக்கன்கள் வழங்கப்பட்டு முடிந்த பின் ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 13ஆம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிச்சிருந்தாங்க. பொங்கல் பரிசு தொகையில் வழங்குவதற்குண்டான டோக்கனில் குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் நீங்கள் வாங்கவில்லை, விடுபட்டிருந்தால் நீங்கள் ஜனவரி 14ஆம் தேதியும் சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பை ரேஷன் கடைகளுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பொங்கல் பரிசு தொகை பெற வரும் முதியோர், உடல் ஊனமுற்றோரை வரிசையில் நிற்காமல் அவர்களுக்கு முன்னுரிமை தந்து அவர்களுக்கு முதலாவதாக பரிசு தொகுப்பினை வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசு ரேஷன் கடைகளுக்கு ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ முதியோர் மற்றும் உடல் ஊனமுற்றோர் நலனை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பினை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கூட்ட நெரிசலிலிருந்து தவிர்ப்பதற்காக அவர்களுக்கு இந்த முன்னுரிமையை தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.